பாஸ்ல இந்த வாரம் நாலு பேர் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க பாவம். ஏன்னா நாலு பேரை மற்ற பதினஞ்சு கண்டஸ்டன்ட்டும் அவங்க இந்த வீக்ல எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தரமா அவங்களோட பதிலடியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல விஜய் சேதுபதி வந்து நாலு பேரை தனியா உட்கார வச்சுட்டாரு. உட்கார வச்சு ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு, அதுல வந்து காட்டியிருக்காங்க. நாலு பேரை தனியா உட்கார வச்சு இந்த நாலு பேரும் வீட்டுக்குள்ள வரும்போது நான் எல்லாத்தையும் டோட்டலா மாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இவங்க மாத்துனாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இவரு யாரு நம்ம Sabari அவர்கள் எந்திரிச்சு Sandra பார்த்து வந்தப்ப இப்படி இப்படி இப்படின்னு அப்படி மிரட்டி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்படி இப்படி இப்படின்னு அப்படியே போயிட்டாங்க அப்படின்னு அவரு Sandra பத்தி சொன்ன சொன்ன அந்த ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா பிரச்சனை பத்தி அப்படிதான் சொல்லியிருப்பாரு, மத்தவங்களை பத்தி அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனா திவ்யாவை பத்தி என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொ- தோணுது அப்படின்னா, Sabari வரும்போது வந்து கத்தக்கூடாது கத்தக்கூடாதுன்னு அந்த வார்த்தையை தான் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா வரும்போது பெரிய லெவல்ல கத்தக்கூடாது அப்படின்னு ஒரு மாதிரி மிதப்புல ஒரு மாதிரி மிரட்டும் தோணியில அந்த மாதிரி இருந்தாங்களா. ஸோ அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா அவரு அந்த திவ்யாவை பத்தி தான் அதிகமான நெகட்டிவான விமர்சனம் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அதை Sabariயும் சொல்லியிருப்பாரு. இன்னொன்னு நம்ம வியானா வியானா எந்திரிச்சு கியூட்டா அப்படியே சொன்னாங்க. என்ன அப்படின்னா அவங்க சொன்ன வார்த்தை ஒரு வார்த்தைனால அப்படியே கன் மாதிரி இருந்துச்சு. என்னன்னா ராக்கெட் மாதிரி வந்தாங்க உள்ளுக்கு வரும்போது, அதுக்கப்புறம் புஸ்வானமா மாறிட்டாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அது யாரை பார்த்து சொல்லியிருக்காங்கன்னா திவ்யா பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுதான் கரெக்ட். என்ன அப்படின்னா ஸோ திவ்யா கணேஷ் அவர்கள் என்ட்ரி கொடுக்கும்போது அப்படியே ஃபயரா இருந்துச்சு. பிக் பாஸ் விட்டு ஒரு மாதிரி மிரட்டுறாப்புல எங்க பார்த்தாலும் பார்வதியை மிஞ்சி ஒரு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க, மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க, கத்தக்கூடாதுனாங்க, ஃபைட் பண்ணாங்க. எல்லாரோடையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கான்ட்ரவர்சி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்துட்டுனா அவங்க ராக்கெட் மாதிரி என்ட்ரி கொடுத்து அப்படியே புஸ்வானமாக அடங்கிட்டாங்க. ஏன்னா எங்கள் பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள நாங்கள் நாலு வாரம் ஓட்டிட்டோம், நீ வந்து புதுசாக என்ன பண்ண போற அப்படிங்கிறத பார்க்கும்போது அதாவது மாற்றி காட்டுறேன் அப்படின்னு வரும்போது நீங்களும் நாங்கள் பண்ணுறதா பண்ண ஆரம்பிச்சுட்டா ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே இப்படிதான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீ உணர்ந்துட்டல அப்படிங்கிறப்பல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பெனாயில ஊற்றி கழுவ போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்கு வந்தான். அதாவது பெனாயில ஊற்றி எல்லாத்தையும் கழுவி புதுசாக்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்தவங்க அதை யாரை பார்த்து சொன்னாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அமிதா இருக்கும், இல்லைன்னா Sandra, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுது. அதை வந்து நம்ம ரம்யா ஜோ அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அதை வந்து சுத்தமா வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. கானா வினோத் அவரு அடிச்ச தரமான பதிலடி என்ன அப்படின்னா, வந்த உடனே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுலாம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாரை பிரச்சனை பார்த்து சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுலாம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுக்கு மேலே ஆறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. இதை பார்த்த விஜய் சேதுபதி கரெக்டான பாயிண்ட்டுப்பா அப்படிங்கிறாப்புல இருக்கு. ஏன்னா பிரஜின் அவர்கள் உள்ளுக்கு வந்து எதுவுமே பண்ணல அப்படிங்கிறாப்புல தான் இருக்கு. என்ன அப்படின்னா கடைசி நாள்லாம் வந்து என் மனைவியை பத்தி பேசுனீங்க அப்படின்னா நான் அப்படியே மாறிடுவேன், என்னோட முழு சுயரூபத்தை பார்ப்பீங்க அப்படிங்கிறாப்புல சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டுனா சில பல அந்த ஒரு பிராங் ஃபைட்டை தவிர அவர் எதுவுமே பண்ணல அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா பிரஜன் அவர் வரும்போது என்ட்ரி கொடுக்கும்போது எவ்வளோ மாசாக கொடுத்தாரோ அது அப்படியே புஷ் அப்படிங்கிறாப்புல தான் ஆச்சு. ஸோ அதனால உள்ளுக்கு வரும்போது எல்லாருமே நான் சொல்லித்தரேன் அப்படின்னு வந்தவங்க கடைசியா அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய நிலைமையில தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத கானா வினோத் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ மற்ற கண்டஸ்டன்ட்லாம் என்னென்ன சொல்லி என்னென்ன ஏழரைகள் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.